எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பராக பால் சுறா வச்சு ஒரு தொக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு 3 விதமான காய், ரெண்டு ரெண்டு காய் தான் கிடச்சிது. இந்த மழைக்கு அப்புறம் துளிர் விட்டு இப்போ தான் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சுது. அதில் ஒரு 5-6 காய் கிடச்சிது. நான் வந்து பால் சுறா கருவாடு தொக்கு வந்து நானும் என் பையனும் சாப்பிடுவோம். அவர் வந்து இந்த கத்திரிக்காய் குழம்பு தான் அவருக்கு. ஏன்னா கருவாடெலாம் சாப்பிட மாட்டார், உங்களுக்கே தெரியும். அதனால் அவருக்கு தனியாக குழம்பு, எங்களுக்கு தனியாக குழம்பு. ரொம்ப நாளாக வந்து எங்களை கருவாட்டு குழம்பு செய்யணும்னு சொல்லிட்டு சரி 2 பேருக்கு தனியாக செய்யணும், அவருக்கு தனியாக செய்யணுமான்றதுனாலே தள்ளி போட்டுனே வந்தோம். இப்போ தான் வந்து அதுக்கு ஒரு நேரம் கிடச்சிது. எங்களுக்கும் நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி கருவாடு தொக்கு வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர் கருவாடு தொக்கு, அவருக்கு எண்ணெய் கத்திரிக்காய். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பால் சொரா கருவாடு தொக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து 100 கிராம் கருவாடு வாங்கிட்டு வந்து தண்ணி நல்லா காய வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பச்சை தண்ணியில் ஒரு 5-6 முறை கழுவிட்டால் உப்பு இருக்காது. இந்த பால் சுறா கருவாடு வந்து உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுட்டேன். கடாயில் வந்து ஒரு 5 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெயை நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகம், ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து 4 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வெங்காயம் வதங்கின மாதிரி நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கணும். இப்போ நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்ட பால் சுறா கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெயில் வந்து அப்படி கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன். இப்போ மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலே வெங்காயம், தக்காளி, கருவாடு, மசாலாலாம் நல்லா வதங்கும் போது கருவாட்டில் வந்து நல்லா காரம், உப்பு எல்லாம் வந்து நல்லா பிடிக்கும். நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு வந்து பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவாடு வந்து வேகணும். அதனால் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவின்றதுனால அதிகமாக தண்ணி வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காக வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருவாடெல்லாம் நல்லா வெந்து குழம்ப வந்து நல்லா வற்றி கெட்டியாக வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பால் சுறா கருவாடு தொக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். களி கூடவும் தொட்டு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து சாதத்தோடு தான் வந்து அதிகமாக செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து எனக்கு என் பையனுக்கு தான் இந்த கருவாட்டு குழம்பு. ஏன்னா அவர் சாப்பிட மாட்டார், எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவருக்காக நான் கத்திரிக்காய் வந்து நம்ம தோட்டத்திலேயே இருந்தது. வெள்ளை கத்திரிக்காய் ஒன்று, சிவப்பு கத்திரிக்காய் ஒன்று, இந்த கத்திரிக்காய்ங்க ஒரு 4-5 இருந்தது. இது வரைக்கும் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் செய்ய போகிறேன். வாங்க செய்யலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். நம்ம புளி ஊற்றி குழம்பு செய்யும் போது கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் மணமாக நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம், ஒரு 10-12 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே முழுசாக தான் நான் சேர்க்குறேன். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து முழுசாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பாருங்கள் நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. சின்ன சின்னதாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி கூடவே கத்திரிக்காயும் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கி வரும்போது நல்லா ஒரு திக்காக குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு குட்டி லெமன் சொல்ல இல்லை, சின்னதாக ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இதை கரைச்சி வடிகட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் வச்சு வெங்காயம் தக்காளி கொஞ்சம் மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றி ஒரு சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் தான். திடீர் எண்ணெய் கத்திரிக்காய்னு கூட சொல்லலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு வந்து ரெடி ஆகிடும். எல்லாமே கத்திரிக்காயெல்லாம் பிஞ்சியாக இருக்கிறதுனால நல்லா பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் பாதி தான் வேகணும். இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள் சூப்பராக வந்துடுச்சு. அப்படியே பூ மாதிரி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இன்னும் ரொம்ப கட்டியாயிட்டால் நல்லா இருக்காது. சாதத்துக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த அளவுக்கு கிரேவி இருந்தால் போதும். இப்போ ஒரு அருமையான நம்ம வீட்டு தோட்டத்து கத்திரிக்காய் வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு புளி ஊற்றி சூப்பராக காரசாரமாக புளிப்பாக செஞ்சாச்சு. பாருங்கள், ஒரு வேளைக்குன்றதுனால நான் ஒரே ஒரு டம்ளர் போட்டு 3 பேருக்கும் சூடாக சாப்பாடு, சுட சுட அந்த சாப்பாட்டில் கருவாட்டு குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம தோட்டத்துக்காய் பாருங்கள். ஒன்று வந்து நீட்டு கத்திரிக்காய், இன்னொன்று வந்து பச்சை கத்திரிக்காய், இந்த மாதிரி 3 விதமான கத்திரிக்காய். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கத்திரிக்காய் கிடச்சிது.
அவ்வளோதான் போதும்.
சரி, இவருக்கு மட்டும்தானே, இதுவே
மழை வந்துட்டே இருக்குதுல்ல, இனிமேல் தான் வரும் காயெல்லாம். எல்லாம் பூ நிறையா வச்சிருக்குல்ல.
இந்த குழம்பே 2 வேளைக்கு அவருக்கு வரும் அப்படின்றதுனால இருக்கிற கத்திரிக்காய் அவருக்கு பறிச்சுட்டு வந்து புளி ஊற்றி நல்லா சூப்பராக சாதத்தோடு அந்த கத்திரிக்காய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சாப்பிட முடியாது. ஏன்னா எங்களுக்கு பாருங்க இங்கே அதை விட இன்னும் சூப்பராக பால் சொரா கருவாடு, ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டு பூண்டு நிறையா இடித்து போட்டு நல்லா இந்த மாதிரி தொக்கு மாதிரி வச்சுட்டோம். இவ்வளோ இருந்தால் போதும் சாதத்துக்கு சாப்பிட்றது, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் வந்து ஒரு விஷயம் நடந்தது எங்களுக்கு, அது ரொம்ப நாளாக சொல்லணும்னு மறந்துடுறேன். இன்றைக்கி அந்த கருவாட்டு குழம்பு செஞ்சப்போ ஞாபகம் வந்தது. எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 2-3 நாளில் வந்து கருணக்கிழங்கு வந்து நல்லா இந்த தோசைக்கல் மேலே ரோஸ்ட்டாக பண்ணுவோம்ல, நல்லா மொறுமொறுன்னு செய்கிற மாதிரி கலராக அப்படியே தீஞ்சு போகிற மாதிரியே இருக்கும். ஆனால் அது நல்லா வறுவல், அது கடாயிலெல்லாம் செய்யாமல் தோசைக்கல் மேலே மசாலா தடவி செய்வோம். அந்த மாதிரி வந்து நான் கருணக்கிழங்கு வந்து இவருக்கு வறுவல் செஞ்சேன். ஏன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்றதில்ல அப்படின்றதுனால. அன்றைக்கும் இதே மாதிரி தான். அன்றைக்கி வந்து வாழைக்கருவாடு வந்து எங்களுக்கு வறுவல் செஞ்சுட்டு இவருக்கு வந்து கருணக்கிழங்கு அதே மாதிரி தோசைக்கல்லில் போட்டு வறுவல் செஞ்சு வச்சோம். எங்கள் இலையில வந்து அந்த வறுவல் இருந்ததுனால, நாங்கள் சாப்பிட்ற தட்டில் அது இருந்ததுனால இவரு என்ன நினச்சாரு, அந்த தட்டில் பார்த்தோன்னே இதை பார்த்தோன்னே அவருக்கு கருவாடுன்னு நினச்சி ஒரே கொமட்டில் அவருக்கு சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை. நீங்கள் போய் சாப்பிடாததுக்கு முன்னே ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு மதியம் சாப்பிட்டதோ காலையில் சாப்பிட்டதோ தெரில, அது ரொம்ப நாள் ஆச்சுங்களா, எல்லாமே வாந்தி எடுத்தார்.
எல்லாம் வாமிட் எடுத்தாச்சு.
அதுக்கப்புறம் வந்து அவருக்கு அந்த ஸ்மெல்லுன்றது, ஏன்னா அதுக்கு முன்னே வந்து அவங்க வீட்டில் செய்யாததுனால அவருக்கு அந்த வாசனை என்னன்னே தெரியாதாம். அதனால் அவர் புதுசாக இருந்ததுனால பக்கத்தில் நாங்கள் அந்த வறுவல் சாப்பிடும் போது அந்த ஸ்மெல்லு வந்து பாவம் அவருக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். செட் ஆவா அவராக பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எங்களுக்கு அவராக கடையில் போய் கறி வாங்கின்னு வந்து கொடுக்குது, மீன் வாங்கி கொடுக்குது. அந்த மாதிரி வந்து இப்போ பழகி போச்சு. ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். ஏன்னா இது ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சேன், இப்போ கருவாடு குழம்பு பார்த்தோன்னே எனக்கு இந்த ஞாபகம் வந்தது. வாங்க இப்போ நம்ம சுட சுட சோறு சாப்பிட்லாம். என் பையன் கூட வந்துட்டான். கரெக்டாக கருவாட்டு குழம்பு செஞ்சு வச்சோடனே அவனுக்கு காக்கா சொல்லிச்சா என்னன்னு தெரில. ஏ அப்போ எப்படிடா காக்கா எதனா சொல்லிச்சா கருவாட்டு வாசனை செஞ்சு முடித்தோம், கரெக்டாக கருவாட்டு வாசனை பிடிச்சி வந்துட்டு.
இன்னைக்கு டேஸ்ட் அவனுக்கு கொடுத்துரு.
கருவாட்டு குழம்பு வந்து என் பையனுக்கு,
உன் பையனுக்கும் உனக்கும்.
ஆமாம்,
பையனுக்கு தனியாக, பையனுக்கு மட்டும் செய்யாம சொல்கிறேன்.
செம டைமிங்கு.
சாப்பிட்றா, உனக்காக தான் செஞ்சது.
ஆனால் கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து முடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அதுமா கத்திரிக்காய் குழம்பா?
இது வந்து அப்பாக்கு எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம செடியிலே இருந்தது.
அதனால் அதுவும் சாப்பிட்டு காமிக்கணுமா?
அப்பாவுக்கு கருவாட்டு குழம்பு வானாடா கை வச்சுட்டு போகிறேன், அப்புறம் சாப்பிட மாட்டேன்.
அப்பாவுக்கு கருவாட்டு குழம்பா?
ஐயோ, அப்புக்கு கருவாட்டு குழம்பு, அப்பாவுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு.
அப்பாவுக்கு கருவாட்டு குழம்பா?
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சூப்பராக செஞ்சு பாருங்கள். எப்படிடா இருக்குது?
சூப்பராக இருக்கும்.
நான் சொல்லக்கூடாது, கருவாட்டு குழம்புனா நான் செமையாக தான் வைப்பேன்.
ஆமாம், இந்த கருவாட்டில் வந்து எனக்கு இந்த கருவாடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு கறி பீஸ் மாதிரியே சாப்பிட்லாம் அதை.
முள் இல்லாமல் சாப்பிடுவீங்க. வாழை கருவாடு அதுதான் முள் இருக்காதுல்ல, அதனால் கொஞ்சம் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம்.
இல்லை, கறி பீஸ் மாதிரியே இருக்குதுல்ல அது பார்க்கறதுக்கு.
அதே மாதிரி வாழை கருவாடும் ரொம்ப பிடிக்கும்.
அதனால் வாழைக்கருவாடு வாங்கிட்டு வந்துக்கிறேன், அதையும் இன்னொரு நாளைக்கு செய்வேன். அன்றைக்கி கவுண்டம்பாளையம் வந்து மட்டன் வாங்க போனாங்களா, அதே சிக்கன் வாங்க கடையில், அதே கடையில் பார்த்தா அந்த வாழை கருவாடு எங்கள் ஊர் பக்கம் தான் பெருசு பெருசாக இருக்கும், இவ்வளோ பட்டையாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஓரளவுக்கு கொஞ்சம் பட்டையாக அந்த கடையில் பார்த்தேன் நான். டக்குன்னு இது ஒரு 100 கிராம், அது ஒரு 100 கிராம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
டேஸ்ட் சூப்பராக இருக்குமா, திருப்தியாக சாப்பிட்லாம்.
30 ரூபா 100 கிராம். அதே மாதிரி அப்பாவும் பார்த்துட்டு சொல்லுவார், நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நமக்கு பிடிச்சது நம்ம செஞ்சுக்குவோம், அவங்களுக்கு பிடிச்சதுக்கு அவங்க செஞ்சு வச்சுட்டு நம்ம திருப்தியாக சாப்பிடுவோம். வேண்டாம் வெறுப்பாக எதுக்கு சாப்பிட்ணும். அதனால் ரெண்டு விதமான குழம்பு செஞ்சாச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.